வணக்கம், நான் இயக்குனர் அமீர். சாட்டை இது சுமைகளை சுமந்து செல்லும் விலங்குகளின் மீது வீசப்படுகிற சாட்டை அல்ல, அநீதிக்கு எதிராக சுழட்டப்படுகிற சாட்டை. அநீதிக்கு எதிராக என்பதை விட ஆளும் வர்க்கத்திற்கு எதிராக, தன் தேசிய இனத்திற்கு ஆதரவாக எங்கெல்லாம் சமூக நீதி கேள்விக்குறியாக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் சுழட்டப்படுகிற சாட்டை. அப்படிப்பட்ட ஒரு சாட்டையை சகோதரர் துரைமுருகன் நீண்ட காலமாக கையில் வைத்துக்கொண்டு ஊடகங்களின் மூலம் விளாசிக் கொண்டிருக்கிறார், கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார், தீர்வுகளை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார். அவருடைய இந்த வளர்ச்சி பெருமைப்படக்கூடியதாக இருக்கிறது. துரைமுருகனின் அடுத்த முயற்சியாக புதிய அலுவலகத்தை திறந்திருக்கிறார். சாட்டையின் மூலமாக Satai Thirai என்கின்ற ஒரு இன்னொரு ஊடகத்தை உருவாக்கியிருக்கிறார். இந்த சாட்டை எப்பொழுதும் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய துரைமுருகன் போன்றவர்களுக்கு அதிகாரத்திற்கு வந்தாலும் சாட்டையை கீழே வைத்துவிட வேண்டாம் என்பது இந்த சகோதரனுடைய அன்பு கோரிக்கை. சாட்டை எப்போதும் சுழண்டு கொண்டே இருக்கட்டும், மக்களுக்கு ஆதரவாக, அநீதிக்கு எதிராக. நன்றி.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.